அன்பார்ந்த நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். இன்றைக்கு திரைப்படத்தை பொறுத்தவரையிலே சென்ற நூற்றாண்டிலே ஓல்டு சாங்ஸ் என்று சொல்வார்களே, கோல்டு சாங்ஸ் என்றும் சொல்லுவார். அதிலே உள்ள சில நுணுக்கமான சில தகவல்களுக்காக நான் இதை மீண்டும் சொல்கிறேன். இந்த நாளில் நாம் ஒரு திரைப்பட பாடலிலே நாம் இன்றைக்கு காண இருப்பது வஹீதா ரஹ்மான் காலம் மாறி போச்சு என்ற திரைப்படத்தில் நடித்ததுக்கு பிறகு உடனடியாக மாடர்ன் தியேட்டர்ஸார் தயாரித்த பிரம்மாண்டமான ஒரு படம் கேவா கலரிலே தயாரிக்கப்பட்டது. அப்பொழுது எல்லாமே கருப்பு வெள்ளை படம். மாடர்ன் தியேட்டர்ஸ் மட்டும் ஒரு அரிய முயற்சியாக அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற ஒரு அருமையான கதையை, அரபு நாட்டு கதையை திரைப்படமாக்கியிருந்தார்கள். மக்கள் திலகம் பானுமதியார் நடித்திருந்தார்கள். எம்.என். ராஜம் துணை நடிகையாக நடித்திருப்பார். சாரங்கபாணி என்ற நகைச்சுவை நடிகர் நடித்திருப்பார். அது எல்லா பாடல்களுமே கற்கண்டு சுவையில் இருக்கும். அதிலே ஒரு பாடல், அந்த அரபு கதையின்படி திடீரென்று ஒரு செருப்பு தைக்கிற ஒரு அன்பருக்கு திடீரென்று நிறைய பணம் கிடைக்கும். ஏனென்றால் அவர் ஒரு கொல்லப்பட்ட ஒரு சரீரத்தை சேர்த்து அதை தைத்து கொடுத்ததுக்காக ஏராளமான பணத்தை கொடுத்திருப்பார். ஆகவே அவர் திடீர் பணக்காரராகிவிட்டதுனாலே நடனம் நடக்கிறது வீட்டில். அதிலே பாடுகிற ஒரு பாட்டை, சலாம் பாபு சலாம் பாபு என்னை பாருங்க என்று வருகிற இந்த பாட்டு.
சலாம் பாபு, ஹோ சலாம் பாபு, சலாம் பாபு, சலாம் பாபு, என்னை பாருங்க, தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க. சலாம் பாபு, சலாம் பாபு, என்னை பாருங்க, தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க.
இதில் என்ன விசேஷமாக என்றால், காலம் மாறி போச்சு அதே வஹீதா ரஹ்மான் இங்கேயும் நடிக்கிறார். முதல் முதலாக அறிமுகமாகிற 16 வயது இளம் பெண். அதன் பிறகுதான் அவர் பாலிவுட்டு செல்கிறார். அதன் பிறகு தமிழகத்திற்கு திரும்பி வரவே இல்லை. அங்கே அவருடைய வாழ்க்கை நிலை மிக உயர்ந்தது சென்றது. இதோ இந்த பாடல்.
தள்ளாத கிழவருக்கும் தாழாத ஆசையே தன்னாலே உண்டாக கண்ணாலே பேசியே. காந்த சிலை காதல் வலை, காந்த சிலை காதல் வலை வீசும் நிலை பாருங்க. கனவு இல்லைங்க நினைவு தானுங்க, கனவு இல்லைங்க நினைவு தானுங்க. கணமேனும் வீண் காலம் கழிக்காதீங்க.
நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
சலாம் பாபு சலாம் பாபு என்ன பாருங்க, தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க. சலாம் பாபு சலாம் பாபு என்னை பாருங்க, தங்க கையினாலே காசை அள்ளி வீசுங்க.